முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன், நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது school படிக்கும் போதே வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக ஏதாவது டிகிரி படிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? நீங்கள் என்ன பண்ணலாம்? முக்கியமாக +1 +2 என்ன குரூப் எடுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா டிகிரி எந்த மாதிரி படிக்கலாம், அதாவது இன்ஜினியரிங் மட்டும்தான் ஆப்ஷனா, இன்ஜினியரிங் இல்லாமல் வேற டிகிரி கூட கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக இருக்கா, அப்படி இருந்தால் என்ன மாதிரியான டிகிரிலாம் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். முக்கியமாக school படிக்கும்போதே கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி படிக்கணும் அப்படிங்கிறது உங்களோட ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி இது வந்து பார்த்தா எப்பயுமே நல்ல ஒரு டிமாண்டில் இருக்க ஒரு கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் யூஜி படித்தாலும் சரி, பிஜி படித்தாலும் சரி, உங்களுக்கு கம்ப்யூட்டரில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்து இந்த ப்ரோக்ராமிங் இது மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சாஃப்ட்வேர் கம்பெனிலையோ இல்லை கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான நிறைய ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு நல்ல க்ரோத்தில் இருக்கனால கண்டிப்பாக வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்கில் பேஸில் நல்ல ஒரு ஜாப் எப்பயுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணுறப்ப. ஸோ இதுக்கு நீங்கள் school படிக்கும்போது முக்கியமாக இந்த +1 +2 என்ன குரூப் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒன்று physics, chemistry, maths, biology choose பண்ணலாம், இல்லை physics, chemistry, maths, computer science வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரெலவெண்ட்டான குரூப் தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் மேக்ஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி எந்த காலேஜில் வேணாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ நீங்கள் +1 +2 படிக்கும்போது நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய குரூப் என்ன அப்படின்னு பார்த்தா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இருக்க மாதிரி ஒரு குரூப் வந்து சூஸ் பண்ணிக்கங்க. அது கண்டிப்பாக கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, பயாலஜி ரெலவெண்ட்டாக கூட வந்து இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா +1 +2 குரூப் வந்து மேக்ஸ் இருக்க மாதிரி பார்த்து வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காமர்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பட் அதுக்கு வந்து பார்த்தா நீங்கள் பிகாம்ல சிஏ வந்து சூஸ் பண்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதாவது காமர்ஸ் ரெலவெண்ட்டான குரூப் கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த டிகிரி பொறுத்தவரையும் பிகாம் சிஏ வந்து சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். பட் இதுவும் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி தான். பட் பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துட்டா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இருக்க மாதிரி குரூப் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரக்டா ஐடி ரெலவெண்ட்டான ஜாப்ல நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு குரூப் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம், அதாவது +1 +2 கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான டிகிரிலாம் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட் அவைலபிளாக இருக்கு அப்படின்னு பார்த்தா நிறைய டிப்ளமோ சர்டிஃபிகேட் கோர்ஸ்லாம் இருக்கு உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்டா அப்படின்னு எடுத்தா. மற்ற டிபார்ட்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது கம்ப்யூட்டர் ரெலவெண்ட் அப்படின்னு எடுத்தா எக்கச்சக்கமான சர்டிஃபிகேட் டிப்ளமோ கோர்ஸ்லாம் இருக்கு. பட் இந்த வீடியோவில் வந்து பார்த்தா ஜஸ்ட் டிகிரி என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு பெஸ்ட் டிகிரி அப்படின்னு எடுத்தா கம்ப்யூட்டர் பொறுத்தவரையும் பெஸ்ட் டிகிரி அப்படின்னு எடுத்தா இன்ஜினியரிங் ரெலவெண்டான டிகிரி தான். இன்ஜினியரிங் அப்படின்னு எடுத்தா 4 இயர்ஸ்க்கான பிஇ பிடெக் கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு பிஇ பிடெக் பொறுத்தவரை ரொம்ப டிஃபரன்ஸ்லாம் இல்லை. சிலபஸ் வைஸா வந்து பார்த்தா பிஇ பொறுத்தவரை ஃபண்டமெண்டலுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருவாங்க. இதுவே பிடெக் பொறுத்தவரையும் பார்த்தா ரீசன்ட் டெக்னாலஜிக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்தா ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா பிஇ பிடெக் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலா ஜாப் பிரைவேட்லயும் சரி கவர்மெண்ட்லயும் சரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எந்த ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணிக்கணும் அதுக்கு ரெலவெண்டான ஜாப் தான் கிடைக்கும். மற்றபடி நீங்க பிஇ முடிச்சிருந்தா அதிக ஜாப், பிடெக் முடிச்சிருந்தா அதிக ஜாப் அப்படிலாம் இல்லை. உங்களோட ஸ்கில் பேஸ்ல நீங்க என்ன ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணிக்கணும் அதுக்கு ரெலவெண்டான ஜாப் தான் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரெலவெண்டான பிஇ பிடெக் கோர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு பேசிக் லெவல் கோர்ஸ் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், இன்னொன்று வந்து பார்த்தா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. பட் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நிறைய கோர்ஸ் வந்துருச்சு உங்களுக்கு. பட் பேசிக்காக நீங்கள் கம்ப்யூட்டர் பற்றி ஒரு நல்ல நாலேஜ் வந்து இன்ஜினியரிங்ல கெயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிஇ பிடெக்ல ஒன்று கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் சூஸ் பண்ணலாம், இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது ரெண்டுமே வந்து பார்த்தா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பற்றி ஒரு நல்ல நாலேஜ் வந்து கெயின் பண்ண முடியும். உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் பொறுத்தவரையும் பார்த்தா ஃபண்டமெண்டல், ஆர்கிடெக்சர், சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் இந்த மாதிரியான டாபிக் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுவே இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பொறுத்தவரையும் பார்த்தா ரீசன்ட் டெக்னாலஜிக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்தா ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்தா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கும் ஐடி முடிச்சவங்களுக்கும் உங்கள் ஸ்கில் பேஸில் ஈக்குவலாக ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஈவன் நீங்கள் கவர்மெண்ட்ல ட்ரை பண்ணால் கூட கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்க என்னென்ன மாதிரியான ஜாபுக்கு அப்ளை பண்ணுறாங்களோ எல்லா ஜாபுக்கும் வந்து பார்த்தா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் தான் இருக்கு உங்களுக்கு. ஸோ நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிக்கிறீங்க, இது ரெண்டுல எது வேணாலும் படிக்கலாம். ஈக்குவலாக வந்து பிரைவேட் அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கம்ப்யூட்டர் பற்றி ஒரு நல்ல நாலேஜ் கெயின் பண்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒன்று கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் சூஸ் பண்ணலாம், அப்படி இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். சப்போஸ் வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஏதாவது குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் படிக்கணும் அப்படின்னா கூட இப்போ நிறைய கோர்ஸ் இருக்கு உங்களுக்கு. பிஇ பிடெக்லேயே வந்து பார்த்தா எக்ஸாம்பிளுக்கு artificial intelligence and data science இருக்கு உங்களுக்கு. ஒரு சில காலேஜில் computer science and business analytics அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு சில காலேஜில் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் இந்த யூனிவர்சிட்டி பேஸில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐஓடி இந்த மாதிரியான கோர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. அதாவது இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்க்கு, கிளவுட் கம்ப்யூட்டிங்க்கு, பிக் டேட்டாக்கு அந்த மாதிரி ரீசன்ட் டெக்னாலஜி ரெலவெண்ட்டான கோர்ஸ் கூட பிஇ பிடெக்லேயே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரியான கோர்ஸ் படிக்கணும், அதாவது குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் பேஸில் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த கோர்ஸ்லாம் வந்து பார்த்தா இந்த IoT, cloud computing, big data, அது மட்டும் இல்லாமல் இந்த computer science and business analytics இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் வந்து பார்த்தா கொஞ்சம் நல்ல யூனிவர்சிட்டி, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சில காலேஜில் தான் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் இருக்கும். பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தா இந்த பிஇ பிடெக்ல artificial intelligence and data science இந்த கோர்ஸ் வந்து பார்த்தா நிறைய காலேஜில் தமிழ்நாடு காலேஜ்லேயே வந்து உங்களுக்கு இருக்கு. ஸோ வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா முக்கியமாக கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒன்று கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படிக்கலாம், இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிக்கலாம், இல்லை வந்து பார்த்தா artificial intelligence and data science வந்து நீங்கள் படிக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் நிறைய காலேஜில் இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான இன்ஜினியரிங் கோர்ஸாக இருக்குது. எங்கேயாவது ஒரு சில காலேஜ்லாம் வந்து பார்த்தா முக்கியமாக இந்த யூனிவர்சிட்டி பேஸில் விஐடி, எஸ்ஆர்எம் இங்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐஓடிக்கு, பிக் டேட்டாக்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கிளவுட் கம்ப்யூட்டிங்க்கு இந்த மாதிரியான பிஇ பிடெக் கோர்ஸ் இருக்கும். உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணி படிக்கலாம். பட் இந்த மாதிரியான இன்ஜினியரிங் கோர்ஸ்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான எலிஜிபிள் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா +1 +2 ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் ரெலவெண்ட்டாக ஒரு குரூப் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிருக்கணும். கம்பல்சரியாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரெலவெண்ட்டான குரூப் சூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இருந்தாவே கண்டிப்பாக இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் எல்லா யூனிவர்சிட்டியும் எல்லா காலேஜிலுமே வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ +1 +2 ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் ரெலவெண்ட்டாக ஒரு குரூப் சூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான இன்ஜினியரிங் கோர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் அட்மிஷன் ப்ராசஸ் அப்படின்னு இடத்துல ஒவ்வொரு காலேஜிலும் ஒவ்வொரு மாதிரியான மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் top level university, IIT, NIT, IIIT இங்கெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும். இல்லை தமிழ்நாடு பேஸில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இங்கெல்லாம் மோஸ்ட்லி எல்லா காலேஜிலுமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கும் இருக்கும், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காலேஜில் வந்து பார்த்தா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் அப்படிங்கிற கவுன்சிலிங் பேஸ்லேயே வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது ப்ளஸ் டூவில் வாங்கின நீங்கள் மார்க் பேஸில் உங்களுக்கு கட் ஆஃப் போட்டு கொஞ்சம் ஹை லெவல் மார்க் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ், முக்கியமாக இந்த government college, top level engineering college, அங்கே வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். மீடியமாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான காலேஜில் வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான குரூப் தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இருந்தாவே இன்ஜினியரிங் பொறுத்தவரை எந்த ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இன்ஜினியரிங்லேயே வந்து பார்த்தோம்னா ஹையர் ஸ்டடீஸ் கூட வந்து நிறைய இருக்குது உங்களுக்கு. கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி அப்படின்னு எடுத்தா பிஜி பொறுத்தவரை எம்இ எம்டெக் வந்து நிறைய இருக்குது உங்களுக்கு. எம்இ எம்டெக்ல சயின்ஸ் இன்ஜினியரிங், அது மட்டும் இல்லாமல் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்த மாதிரியான எம்இ எம்டெக் பொறுத்தவரை ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான எம்இ எம்டெக் பொறுத்தவரை ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, யூஜியில் வந்து பார்த்தா, அதாவது பிஇ பிடெக்ல நீங்கள் எந்த ஸ்ட்ரீம் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் நீங்கள் அக்ரிகல்ச்சர் சூஸ் பண்ணிக்கலாம், ஃபுட் டெக்னாலஜி சூஸ் பண்ணிக்கலாம், மெக்கானிக்கல் சூஸ் பண்ணிக்கலாம், இசிஇ சூஸ் பண்ணிக்கலாம், ட்ரிபிள் இ சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீ இந்த மாதிரியான பிஇ பிடெக் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டாலும் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் ஒரு நல்ல ஜாபுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எம்இ எம்டெக்ல நீங்கள் இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இல்லை இன்னும் நிறைய ஸ்ட்ரீம் இருக்குது உங்களுக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, டேட்டா சயின்ஸ் இருக்குது, ஐஓடி இருக்குது உங்களுக்கு, கிளவுட் கம்ப்யூட்டிங் இருக்குது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் computer science and business analytics இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில காலேஜில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா ME MTech computer science engineering with specialisation அப்படிம்பாங்க. ஸ்பெஷலைசேஷன் பொறுத்தவரை ஒரு சில காலேஜில் டேட்டா சயின்ஸ் இருக்கும், ஒரு சில காலேஜில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கும், ஒரு சில காலேஜில் பிக் டேட்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கூட ஒவ்வொரு யூனிவர்சிட்டியில் வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எம்இ எம்டெக் பொறுத்தவரையும் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான குரூப்க்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிஇ பிடெக்ல நீங்கள் எந்த ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணியிருந்தாலும் உங்களோட ஹையர் ஸ்டடீஸை எம்இ எம்டெக்ல இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கோர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா யூனிவர்சிட்டியிலுமே உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எம்இ எம்டெக்கும் வந்து பார்த்தா அட்மிஷன் ப்ராசஸ் அப்படின்றதுல ஒவ்வொரு காலேஜிலும் ஒவ்வொரு மாதிரியான மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த காலேஜில் ஜாயின் பண்ண விரும்புறீங்களோ அந்த காலேஜில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கா, இல்லை மெரிட் பேஸில் அட்மிஷன் ஃபில் பண்ணுறாங்களா, இல்லை கவுன்சிலிங் பேஸில் ஃபில் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்த்து வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எம்இ எம்டெக் பொறுத்தவரையும் பார்த்தா பிஇ பிடெக் தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்கள் எம்எஸ்சி முடிச்சிருந்தா கூட எம்எஸ்சியில் வந்து பார்த்தா ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கலாம், கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கலாம், மேக்ஸ் முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லை MSc electronics, MSc computer science இல்லை எம்சிஏ கூட வந்து முடிச்சவங்க தங்களோட ஹையர் ஸ்டடீஸை எம்இ எம்டெக்ல படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட கண்டிப்பாக வந்து படிக்கலாம். டாப் லெவல் காலேஜ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கேட் எக்ஸாம் எழுதலாம். இல்லை தமிழ்நாடு பேஸ் காலேஜ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா டான்செட் எக்ஸாம் வந்து எழுதலாம். ஸோ எம்இ எம்டெக் பொறுத்தவரையும் எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தா பிஇ பிடெக் மட்டும் தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எம்எஸ்சி முடிச்சவங்க கூட எம்இ எம்டெக் வந்து படிக்கலாம். நெக்ஸ்ட் வேற என்ன மாதிரியான கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கோர்ஸ் வந்து யூஜியில் இருக்குது அப்படின்னு பார்த்தா நீங்கள் வந்து பிஎஸ்சி வந்து படிக்கலாம். பிஎஸ்சியில் வந்து பார்த்தா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதாவது பேசிக்காக கம்ப்யூட்டர் பற்றி நீங்கள் கற்றுக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கலாம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து நீங்கள் படிக்கலாம் பிஎஸ்சியில். இல்லை நீங்கள் குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் பேஸில் கூட சூஸ் பண்ணி படிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா animation, digital marketing, e commerce இந்த மாதிரியான ஏதாவது ஒரு ஃபீல்டில் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணி படிச்சுக்கலாம்.
பட் இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான யூஜி கோர்ஸ் பிஎஸ்சியில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக வந்து பார்த்தா மேக்ஸ் வந்து நீங்கள் எடுத்த குரூப்பில் ஒரு சப்ஜெக்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ மேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கோர்ஸ்க்கு எல்லா காலேஜ் யூனிவர்சிட்டியும் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் பிஎஸ்சி பொறுத்தவரை பார்த்தா மோஸ்ட்லி மெரிட் பேஸ்லேயே வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்ஜினியரிங் இல்லாமல் வேற ஏதாவது கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி படிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பிஎஸ்சி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். நெக்ஸ்ட் பிசிஏ கூட வந்து நீங்கள் படிக்கலாம். பட் பிசிஏல வந்து பார்த்தா நிறைய ஸ்ட்ரீம் இருக்கு உங்களுக்கு. பிசிஏ பொறுத்தவரை பேசிக் எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தா நிறைய காலேஜில் வந்து பார்த்தா மேக்ஸ் வந்து ஒரு சப்ஜெக்டாக இருக்கணும் நீங்கள் எடுத்த குரூப்ல அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. பட் பேசிக் எலிஜிபிள் பிசிஏக்கு அப்படின்னு எடுத்துட்டா எந்த குரூப் எடுத்தவங்க வேணாலும் பிசிஏ படிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பேசிக் எலிஜிபிள். ஸோ நீங்கள் எந்த காலேஜ் சூஸ் பண்ணுறீங்களோ அங்கே என்ன மாதிரியான ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பிசிஏ வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒரு டிகிரி தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பிகாம் சிஏ, இது வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி தான் உங்களுக்கு. அதாவது காமர்ஸ் பிளஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ரெண்டுக்குமே வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக இந்த காமர்ஸ் ரெலவெண்ட்டான குரூப் +1 +2 எடுத்தவங்க கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக ஏதாவது டிகிரி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த மாதிரியான பிகாம் சிஏ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பிபிஏல கூட வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் இருக்கு உங்களுக்கு. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரியான ஸ்ட்ரீம் கூட இருக்கு உங்களுக்கு பிபிஏல. பட் பிபிஏ முடிச்சுட்டு நீ IT company போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு சிலபஸ் வைஸ் அப்படின்னு எடுத்துட்டா கூட பிபிஏ அப்படின்னு எடுத்தா உங்களுக்கு இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், மேனேஜ்மெண்ட் இதுக்கு தான் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி தான் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் பிபிஏ விட பிசிஏ, பிஎஸ்சி அல்லது பிகாம் சிஏ இந்த மாதிரியான கோர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பிஜியில் வந்து பார்த்தா என்னென்ன மாதிரியான கோர்ஸ் வந்து கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே எம்இ எம்டெக் வந்து பற்றி பார்த்தோம். இப்போ எம்எஸ்சி பற்றி, அதாவது எம்எஸ்சியில் நிறைய கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கோர்ஸ் இருக்குது உங்களுக்கு. மெயினாக வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்குது, இல்லை இந்த குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் பேஸில் கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேருந்து, டேட்டா சயின்ஸ்லேருந்து, ஐஓடிலேருந்து, க்ளவுட் கம்ப்யூட்டிங்லேருந்து, இல்லை குறிப்பிட்ட பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு animation, digital marketing, e commerce இந்த மாதிரியான ஸ்ட்ரீம் கூட வந்து எம்எஸ்சியில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுக்கெல்லாம் பேசிக் எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தா ஒன்று கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி வந்து யூஜியில் வந்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா வந்து பார்த்தோம்னா +1 +2 எடுத்த குரூப்பில் மேக்ஸ் ஒரு பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எலிஜிபிள் தான் எம்எஸ்சிக்கெலாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு, எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் இந்த மாதிரியான பேசிக் எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பிஜி கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் சூஸ் பண்ணி வந்து நீங்கள் படிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பிஜி பொறுத்தவரை ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரிக்கு எம்சிஏ வந்து சொல்லலாம். அதாவது மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிகிரி நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா எப்படி ஒரு பிஇ பிடெக்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ படிச்சதுக்கு ஒரு ஈக்குவலான டிகிரி தான் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எம்சிஏ வந்து நீங்கள் படிக்கலாம். எம்சிஏ பொறுத்தவரை பேசிக் எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தா ஒன்று கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான யூஜி டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா +1 +2 நீங்கள் எடுத்த குரூப்பில் வந்து பார்த்தா மேக்ஸ் ஒரு பேப்பராக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டிகிரி படிச்சிருப்பீங்களா, அந்த டிகிரியில் வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒரு பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எலிஜிபிள் தான் எம்சிஏக்கு வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எம்சிஏ படிக்கலாம். உங்களுக்கு இன்ஜினியரிங்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இவங்களுக்கு ஈக்குவலான ஜாப் கவர்மெண்ட்லேயும் சரி பிரைவேட்லேயும் சரி எம்சிஏ முடிச்சவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி அப்படின்னு எடுத்துட்டா மற்ற கோர்ஸை விட ஒரு எலக்ட்ரானிக்ஸை கம்பேர் பண்ணும்போது, மேனேஜ்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது அதிகப்படியான ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்களோட ஸ்கில் பேஸில், அது மட்டும் இல்லாமல் உங்கள் குவாலிஃபிகேஷன் பேஸில் ஒரு கோர்ஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தா school படிக்கும் போதே கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கோர்ஸ் ஏதாவது படிக்கணும், முக்கியமாக டிகிரி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.